ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்குங்க ஜெயிலர். இந்த திரைப்படம் வந்து தெலுங்குலையும் நூறு கோடிக்கு மேலே வசூல் செய்திருக்கு, தமிழ்லையும் நூறு பல கோடிகளை வசூல் செஞ்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழில் மட்டும் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி மூணு கோடிங்கிறாங்க. அப்போ தெலுங்குல நூறு கோடிக்கு மேலே யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அறுநூற்றம்பது, அறுநூற்றி எழுபது, சிலர் எழுநூறு கோடி இந்த ரேஞ்சில் சொல்கிறாங்கங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை அப்படின்னு போற்றப்படுது. இப்போ எல்லோருமே சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் வந்து நம்பர் ஒன்று. இரண்டாவது இடத்துல வந்து இருக்கிற லியோ வந்து திட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது கோடிகள் தான் அது கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆனால் ஆரம்பத்துலேயே முதல் நாள்லேயே நூற்றி நாற்பத்தெட்டுலாம் சொன்னாங்களப்பா, எல்லாமே பொய் சொல்லியிருக்காங்க. எதற்காக சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் உண்மை என்றைக்குமே வெளிச்சத்துக்கு வந்து நிற்கும். அதேமாதிரி அமேசான் பிரைம் நாங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக ஜெயிலரை பார்க்கின்றோம். ஏன்னா ஜெயிலர் வந்து அவங்களுக்கு வியூஸை அள்ளி குவித்திருக்கு அப்படிங்கிற அந்த தகவல் வருதுங்க. அதேமாதிரி சன் நெட்வொர்க்கில் சன் டிவியில் ஜெயிலர் படம் ஒளிபரப்பும் போது மிகப்பெரிய டிஆர்பி, எல்லா இடத்துலையும் ஜெயிலர் சாதனையை படைச்சிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்தவரை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் நிறைய திரையரங்குகள் இப்போ ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுப்பாங்க. எல்லா அப்டேட்டும் நம்ம சேனலில் ஒளிபரப்புகிறோம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.